அண்ணாமலை ஒரு அறை வேட்பாளர் ஒரு ஐபிஎஸ் படித்த பட்டதாரி வேலைகள் சந்தேகம் இந்திய துணைக்கண்டத்து வரலாற்றில் பனிரெண்டு துறைகளில் இன்றைக்கு முதல் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது தான் திமுக ஆட்சியினுடைய அபார சாதகம் அதனால் திமுகவுக்கு கிடைத்திருக்கிற வெளிச்சத்தை பார்ப்பதற்கு அண்ணாமலையின் கண்கள் பூசுகின்றன தொடர்ந்து தலைவர் வந்து திமுகவையும் பாஜகவையும் அரமாரியா அது குறிப்பா மன்னராட்சி உள்ளிட்ட பல கருத்துக்களை வந்து திமுக எதிரா சொன்னாரு அது நீங்க எப்படி பாக்குறீங்க மன்னராட்சி சித்தர் ஆட்சி தாமக தலைவர் விஜயா பிரசாந்த் கிஷோரா ஒரு கேள்வி என்ன நடக்கிறது என்று விவரம் தெரியாமல் விஜயிட்டுகிறார் அவரால கட்சி தொடங்கி இடத்திலேயே இருக்கிறது தொடர்ந்து நடக்குமா என்பது போல்